வணக்கம் மாப்பிள்ளை, coimbatore ல இருந்து அப்படின்ற மாதிரியே annapoorna owner ஒரு சம்பவத்தை ஆல் ஓவர் இந்தியாவில் செஞ்சு விட்டு போயிட்டார். அது ஆல் ஓவர் இந்தியா நியூஸுப்பா. இது வரைக்கும் annapoorna வந்து அந்த கைமுறுக்கு, கீரை வடை, காஃபி, முந்திரி பக்கோடா இதுக்கெல்லாம் அந்த பயங்கர ஃபேமஸாக இருந்துச்சு. முந்திரி பக்கோடாவை மூந்து பார்க்காத மூக்கே இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு பயங்கரமாக பண்ணாங்க. இப்போ இது எல்லாத்துக்கூடயும் சேர்த்து ஜிஎஸ்டிக்கு அது ஃபேமஸ். அதாவது அவங்களே ஒத்துக்கிறாங்க, பெரிய மனுஷன் ரொம்ப நாள் தொழிலில் இருக்கார், 50 வருஷத்துக்கு மேலே அந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. 5 4 அண்ணன் தம்பிங்க ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஆரம்பிச்சது, கஷ்டப்பட்டு நேர்மையாக உழைச்சு உழைச்சு முன்னேறி, நேர்மையாக, இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம் வந்திருக்காரு. அவர் மனசுல உள்ளதை அவர் சொன்னார். ரெண்டாவது, அது அவரோட சொந்த கஷ்டம் இல்லை, அதையும் முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. அவர் ஏதோ அவர் பிரச்சனைக்காக வந்து பேசுறாரு, ஆல் ஓவர் இந்தியா பிரச்சனைக்கு. ஏன்னா அந்த ஸ்டேட்டிலேயே இவங்க எஃப்எம் சொல்றாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்றாங்க, இது ஸ்டேட் வைஸை நாங்கள் பிரிக்கிறது இல்லைங்க. அதுக்கு அவர் வந்து ஸ்டேட் வைஸை நானும் சொல்லவில்லைங்க, ஆல் ஓவர் இந்தியா பூரா இப்படித்தான் இருக்கு, நீ ஒன்று மொத்தமாக ஏற்று இல்லை மொத்தமாக இறக்கு, எங்களை ஒழுங்காக தொழில் பண்ண விடும். அவர் சொன்னதோட உள் அர்த்தம் இதுதான். அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இது பண்ணணும்னோ, இல்லை vanathi srinivasan அக்காவை வந்து வம்புழுக்கணும்னோ, இல்லை இவங்க ரெண்டு பேரையும் வந்து மட்டம் தட்டணும்னோ அவர் பேசலை. எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஒருவேளை அந்த இடத்துல ஃபினான்ஸ் மினிஸ்டர் nirmala sitaraman இல்லாம ஒருவேளை இப்ப இவர் நட்டா இருந்திருந்தாலோ, இல்லை இவர் வேற யாரோ, ஏன் ஐயா மோடி ஐயா அமித்ஷா இருந்திருந்தாலும் அந்த இடத்துல அந்த வார்த்தை வந்திருக்கும். எம்எல்ஏவா இவர் vanathi srinivasan இல்லாம ஒருவேளை அந்த தொகுதியில நின்று ஐயா கமல் ஜெயிச்சிருந்தாருன்னா, கமல் அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் அதைத்தான் அவர் கேட்டிருப்பார். இதுல ஆம்பளை பொம்பளை அப்படின்றதுக்குலாம் இல்லை, அமைச்சர் எம்எல்ஏ அவ்வளவுதான் வந்து இது. ரெண்டாவது, கேட்டிருந்தா அவர் கேட்கறது தப்பா இருந்திருந்தா அவங்களுக்குள்ளே சொல்லியிருக்கலாம், ஏங்க ஒன்றும் தெரியாமல நாங்கள் இதுக்கெல்லாம் போட்டோம், எங்களுக்கெல்லாம் தெரியும் எதுக்காக போட்டோம் அப்படின்ற ரீசன் அவங்களுக்குள்ள சொல்லி தான் முடிஞ்சு போச்சு. இல்லையா, அவர் கூப்பிட்டாரு, அவர் செஞ்சாரு, அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சாரு, வந்து கேட்கணும்னு நினைச்சது. அதாவது அவனுக்குள்ள அவர் பேசினப்ப அவர் மன்னிப்பு கேட்கணுன்ற மனசு இருந்துச்சான்றதுலாம் நமக்கு தெரியல. ஏன்னா அவரோட முகத்துல எந்த குற்ற உணர்வும் இல்லை, அவர் எதுவும் தப்பா பேசல, மரியாதை குறைவா பேசல, பார்த்த நமக்கும் அது எதுவும் தப்பாலாம் தோணலை. அங்க இருக்கிற எவனுக்குமே தப்பா தோணல, அந்த இடத்துல சரி போனதுக்கு அப்புறமும் சரி. அதுல வேற ஏதோ உள்ளுக்குள்ள நடந்திருக்கு, கூப்பிட்டு வச்சு அவங்களோட அந்த காயத்துக்கு அவங்க மருந்து போடுறதுக்காக பண்ணிக்கிட்டாங்கன்றாங்க. அந்த மருந்து அதுக்காகத்தான் போடப்பட்டது. coimbatore அடையாளத்தையே அவமானப்படுத்திட்டாங்கன்னு இப்ப ஆகிப்போச்சு. உண்மை அதுதான்.
பெரிய மனுஷனை ஒத்துக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க பெரிய மனுஷனுக்கு பெரிய மனுஷனா நடந்துக்கணும்ல. எந்திரிச்சு கும்பிடுறாருன்னா ஏங்க நீங்க என்னங்க தப்பா கேட்டீங்க? உங்க சந்தேகத்தை கேட்டீங்க. சந்தேகம் கேட்கறது தப்பு இல்லை. தப்பான நோக்கத்துல சந்தேகம் கேட்டா தான் அது தப்பு. நாங்க தப்பு பண்றோமா அப்படின்றத தான் நீங்க யோசிக்க, அது கரெக்டா அவங்க அதை அவங்க தப்பு பண்றாங்கன்றதை அவங்க எடுத்து சொல்லணும். நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொன்னா அது தப்பா? அதுதான் இப்ப எல்லாரும் கேட்குறாங்க. அவரே மன்னிப்பு கேட்கறதா வச்சுக்கோமே, நீங்க அவரை மிரட்டலை உருட்டலை எதுவும் செய்யலை, மன்னிப்பு கேட்க அவரே வந்தாருன்னு வச்சுக்கோங்க. வர விடாம பெரிய மனுஷன் நீங்க பேசுறது தப்பு இல்லை, உங்களை மாதிரி ஆட்களோட இவங்கள மாதிரி ஆட்களோட இன்புட்டு தான் உங்களுக்கு தேவை. இவங்கள மாதிரி ஆட்கள். ஏன்னா கிரவுண்டில் உட்காந்து கட்டுறது இவங்க தான். ரவுண்டு கட்டி அடிக்கிறது வேணா உங்களால இருக்கலாம், ஆனால் கிரவுண்டுக்குள்ளே உட்காந்து உங்களுக்கு கொட்டி கொடுக்குறது இவங்க தான். இவங்களை தானே நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே சேர்க்கணும். இவங்களோட அந்த ஒப்பீனியனை நீங்கள் எவ்வளவு சீரியஸாக கன்சிடரேஷன் பண்ணியிருக்கணும். ஆனால் கடைசியில் இப்படி ஒட்டுமொத்தமாக கவுத்துட்டாங்கல்ல. இல்லை ஒரு பேச்சுக்கு வேறு எதுவும் இல்லை. ஒருவேளை vanathi srinivasan அக்கத்துல ஒரு பொம்பளையாக இருக்கிறதால அவங்க அப்படி பேசிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறேன், அவங்க அப்படி சொன்னதுனால தான். இதே ஒரு ஆம்பளை அந்த இடத்துல vanathi srinivasan அக்கா இடத்துல nirmala sitaraman அக்கா இடத்துல உட்கார்ந்துருந்தா ஒரு ஆம்பளை இதை உண்மையிலேயே ரொம்ப ஜாலியாக மனுஷன் எவ்வளோ நாசுக்காக சொல்லிட்டு போயிட்டாச்சா அப்படின்னு சந்தோஷப்பட்டிருப்பான். அவரை தட்டி கொடுத்துருப்பாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அவர் சொன்னதை இப்படி சொன்னதுனால ரொம்ப ஜோவியலாக எந்த விதமான ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பரிப்பு கோபம் தாவம் எதுவும் இல்லாமல் சொல்ல வந்த விஷயத்தை சிரிச்சுக்கிட்டே சொன்னதுக்காக அதை கன்சிடரேஷனும் பண்ணியிருப்பாங்க. இப்படி கடுப்பாக இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் பதவியில் உட்காந்துருக்காங்க பண்ணுற வேலையா அப்படின்னு கேட்க தோணுது. அதாவது அவரை கூப்பிட்டு வச்சது பேசுனது தப்பு, அவர் அந்த இடத்துல பண்ணையும் ஜாமியம் பேசுறது தப்பு அப்படின்னா, ஜாங்கிரி வடையெல்லாம் பேசுறது காப்பியை பற்றி பேசுறது தப்புன்னா, பாராளுமன்றத்தில் பூண்டு வெங்காயத்தை பற்றி பேசுறதும் தப்பு தானே. சரியா தப்பா? ஆனால் எவனோ ஒருத்தன் அதை அடிக்கடி போட்டு பார்த்து மனசு ஆறுதல் அடைஞ்சுக்கிறது. ஏன்னா எப்போல்லாம் இந்த வீடியோ கிராஸ் ஆகுதோ அப்போல்லாம் எங்கடா அந்த வீடியோ காட்டு, நம்ம தான் வாங்க வச்சோம்ல அப்படின்னு வாங்க வைக்கிறதுக்காக ஒரு வீடியோ எடுத்து வெளியே விட்டாங்க. ஆனால் இப்பயுமே பல பேர் அவரை மன்னிப்பு கேட்க வச்சதுக்காகவோ அவர் மன்னிப்பு கேட்டதுக்காகவோ யாரும் மன்னிப்பு கேட்கறது இல்லை. அது வீடியோ வெளில வந்துச்சு அதனால எங்களை மன்னிச்சு அப்படின்றாங்க. இருந்துட்டு போதும், எவ்வளோ நாளைக்குன்னு பார்ப்போம். நன்றி.